அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சியில் வைத்து கல்வி எழுச்சி மாநாடு என்ற நிகழ்ச்சியை நாம் அறிவித்திருக்கிறோம். இந்த மாநாடுடைய அவசியத்தை பற்றி பேசுவதற்காக இந்த Video பதிவு செய்யப்படுகிறது. ஒரு காலத்துல முஸ்லிம்கள் என்று சொன்னாலே சாதனையாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், சயின்டிஸ்ட், விஞ்ஞானிகள் என்ற நிலைமை எல்லா துறைகளிலும், விஞ்ஞானமாகட்டும், அறிவியலாகட்டும், கணிதமாகட்டும், மருத்துவமாகட்டும், உளவியலாகட்டும் என எல்லா துறைகளிலும் முஸ்லிம்கள் ஒரு காலத்துல ஒரு உச்சத்துல இருந்த காலம் அது. ஆனால் இன்னைக்கு அதுவும் குறிப்பாக உலகளவிய முஸ்லிம்களே கல்வியில பின்தங்கி இருந்தாலும், குறிப்பாக இந்திய முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுடைய நிலை மிகவும் பின்தங்கியதாக, மற்ற அனைத்து சமுதாயங்களை விடவும் முஸ்லிம்களுடைய நிலை பரிதாபமான நிலையை நாம் நாம பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா சச்சார் கமிட்டி அறிக்கையாகட்டும், ரங்கநாத் மிஸ்ரா கமிட்டி, இவை இவையெல்லாம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட அறிக்கைகள். அது இல்லாமல் இன்று இன்று சமீபத்தில் எடுக்கப்பட்ட இன்டர்நேஷனல் அளவுல, உலகளாவிய அளவுல, உலகளாவிய வல்லுநர்களால் எடுக்கப்பட்ட அந்த அறிக்கைகளும் முஸ்லிம்களுடைய நிலையை பற்றி இன்னும் மோசமாக கடந்த பத்தாண்டுகள்ல இந்த பாசிச சக்திகளுடைய ஆட்சிக்கு பிறகு முஸ்லிம்களுடைய கல்வி நிலையும் பொருளாதார நிலையும் இன்னும் மோசமடைந்திருப்பதை பற்றி பல்வேறு அறிக்கைகள் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இந்த நிலைமையில இஸ்லாமிய சமுதாயம், முஸ்லிம் சமுதாயம் சமூக சீர்கேட்டுல, ஒழுக்கமின்மையில சந்திக்கக்கூடிய சவால்களுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ISLAM எல்லாத்துக்கும் தீர்வு சொல்லக்கூடிய மார்க்கம். உலகத்தில் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இஸ்லாத்தில் QURAN இல் தீர்வு இருப்பதாக, QURAN ல தீர்வு இருப்பதாக நாம நினைக்கிறோம். அந்த அடிப்படையில அல்லாஹ் தன்னுடைய திருமறையில முதலாவது வசனத்துல இக்ரா, ஓதுவீராக அல்லது படிப்பீராக சொல்றான். அதை தொடர்ந்து வரக்கூடிய வசனங்கள் ISLAM கல்வியை எந்த அளவிற்கு அதனுடைய முக்கியத்துவத்தை பேசுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாம இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய அடக்குமுறைகள், அதிகார வர்க்கத்துடைய அடக்குமுறைகள், அநீதிகள், பல்வேறு இடங்கள்ல நடக்கக்கூடிய சம்பவங்கள், இந்தியாவாகட்டும் அல்லது பல்வேறு நாடுகள்ல இஸ்லாமிய சமுதாயம் சந்திக்கக்கூடிய சவால்கள், பிரச்சனைகள், அடக்குமுறைகள், அநீதிகள், இவை அனைத்துக்கும் தீர்வாக ISLAM ஒரு தீர்வை சொல்லுது. அதுக்கு தீர்வு கல்வியாக மட்டுமே தான் இருக்க முடியும் என்பதுதான். அதிகார பொறுப்புக்கு வந்தால்தான், அந்த அதிகாரத்தின் மூலம்தான் நாம் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நீதி செலுத்த முடியும். நீதிக்கு அதிகார அதிகார பொறுப்பிற்கு நாம் வர வேண்டும். அப்படி அதிகார பொறுப்புக்கு வரணும்னா அதற்கு அடிப்படையாக கல்விதான் இருக்க முடியும். கல்வி இல்லாமல் வேறு எந்த ஒரு ஆயுதத்தையும் எடுத்தாலும் அதில் வெற்றி நம்ம பார்க்க முடியாது. எந்தெந்த சமுதாயங்கள் எல்லாம் கல்வியை எடுத்துக்கொண்டார்களோ அவர்கள் இன்னைக்கு உச்சத்துக்கு போயிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தை அல்லாஹ் மேற்கோள் காட்டுறான். கல்வியாளர்களை பற்றியும் கல்வி கொடுக்கப்பட்டவர்களுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய அந்த வசனம்.
இஸ்ரவேலர்களுடைய சமுதாயம், மூசா நபிக்கு பிறகு வந்த சமுதாயத்துல ஒரு நபி ஒரு மன்னரை நியமித்த போது, தாலூத் என்ற மன்னரை நியமித்த போது அந்த மக்கள், அந்த சமுதாய மக்கள் அந்த நபியிடம் சொன்ன சொன்னதாக சொல்லப்படுது. திருக்குர்ஆனுடைய வசனம் அல் பக்ராவில் வரக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அந்த மக்கள் சொன்னாங்க, இவர் யார் மன்னராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரோ அவர் எங்களை விட பொருட்செல்வம், அதாவது பெரிய வசதி படைச்சவராக இல்லையே அப்படின்னு சொல்ற போது அதற்கு அந்த நபி சொன்னார், அவருக்கு அல்லாஹ், இந்த மன்னருக்கு அல்லாஹ் உடல் வலிமையையும் கல்வியையும் வழங்கியிருக்கிறான். ஒரு அதிகார பொறுப்புக்கு, நிர்வாக பொறுப்புக்கு, ஒரு தலைமை ஏற்பதற்கு, கட்சி ஆட்சியை நடத்துவதற்கு, ஒரு எந்த ஒரு அதிகார பொறுப்பிற்கும் வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு அடிப்படையாக ரெண்டு விஷயத்தை இந்த வசனத்தின் மூலம் எடுக்கலாம். ஒண்ணு ஆரோக்கியம், அடுத்தது ஒரு கல்வி மற்றும் ஆரோக்கியம். இது ரெண்டுமே பின்னி படைத்தது. இப்போ கல்வி கொடுத்திருக்கோம், அதனால அவரு உங்களை விட சிறந்தவர் அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லக்கூடிய அந்த வசனம் நமக்கு முன்மாதிரியா இருக்கு. அப்போ நாம இன்னைக்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நிலையை மாற்றுவதற்கு கல்வி மட்டும்தான் தீர்வு என்பதை அழுத்தமாக சொல்வதற்கும், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் பல்வேறு வழிகெட்ட சிந்தனைகளுக்கும் பல்வேறு ஒழுக்கக்கேடான விஷயங்களுக்கும் மாறிக்கொண்டிருப்பதை நாம பார்க்கிறோம். நிதர்சனமாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல இஸ்லாமிய சமுதாய மாணவர்கள், இளைஞர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, போதைக்கு எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் பல ஆபாசத்திற்கு, எல்ஜிபிடிக்கு, இந்த மாதிரி பல்வேறு விஷயத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் முன்னிலை சமுதாயமாக நாம மாறிட்டு இருக்கோம். இதெல்லாம் மாற்றுவதற்கு ISLAM சொல்லக்கூடிய தீர்வு மட்டும்தான் தீர்வு என்பதை அழுத்தமாக சொல்வதற்காகவும், இன்னும் பல விஷயங்கள் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி ஆலோசிப்பதற்காகவும் இந்த மாநாடு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த மாநாடு என்பது வெறுமனே லட்சக்கணக்கான மக்களை திரட்டி வைத்துக் கொண்டு அதுல ஒரு சில உரைகளை ஆற்றிவிட்டு அந்த கூடி செல்லக்கூடிய கூட்டமாக இருக்கக்கூடாது. இது சமுதாயத்திற்கான ஒரு விதையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் இந்த இதனை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாநாட்டில் முக்கியமாக கல்வி சார்ந்த ஒரு கண்காட்சி, கல்வி, இஸ்லாமிய கல்வி நிலையங்கள், கல்வியில் இஸ்லாமியர்களுடைய பங்கு எப்படி இருந்தது, கல்வி உதவிகள், இது போன்ற இஸ்லாமிய அறிவியல் விஷயங்கள், கண்டுபிடிப்புகள், இது பற்றியான ஒரு கண்காட்சி அரங்கமும், அதை தொடர்ந்து சமூகத்தில் சந்திக்கக்கூடிய சவால்களும் அதற்கான தீர்வுகளை பற்றி கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஒரு கருத்தரங்கம், ஊடகவியலாளர்கள், media journalist, doctors, advocates, judges, பேராசிரியர், ப்ரொஃபசர்ஸ், இவங்களெல்லாம் வச்சு ஒரு டிஸ்கஷன் ஃபோரம் மாதிரி வச்சு அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய அவங்க இருக்கக்கூடிய இன்டெலெக்சுவலான டிஸ்கஷனை முன்னெடுக்கணுங்கிறதுக்காக ஒரு இந்த ஒரு டிஸ்கஷன் பேனல் ஃபோரம் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இதுல முக்கியமான ஊடகவியலாளர்கள், media journalist, fact checkers, பேராசிரியர்கள், கல்வியாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள் கலந்து கொள்ள இருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கு கல்விங்கிறது ஒரு ஒரு வேற ஒரு பரிமாணத்தை, வேற ஒரு டைமென்ஷனை எடுத்து போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஏஐ உடைய தாக்கம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உடைய தாக்கம் இந்த சமூகத்திலையும் கல்வியிலையும் ஏற்பட்டிருக்கு. நாம பத்து இருபது முப்பது வருடத்துக்கு முன்னாடி நாம படிச்ச கல்விக்கும் இன்னைக்கு நம்மளுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய கல்விக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை நாம பாக்குறோம். அப்போ அந்த குழந்தைகளை தயார்படுத்துவதற்காக மாறி வரும் கல்வி சூழல் என்ற தலைப்பில ஒரு கருத்தரங்கம், அதுவும் இல்லாமல் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் செஷன்ஸ். படிச்சுட்டு ப்ராடக்டாவே இருக்க மாட்டேங்கிறாங்க, படிச்சிடுறாங்க, என்ஜினியர்ஸ் படிக்கிறாங்க, பெரிய பெரிய படிப்புகளை படிக்கிறாங்க. ஆனா அந்த குழந்தைகள், அந்த மாணவர்களுக்கு ஒரு இன்டர்வியூல எப்படி அட்டன் பண்ணணும், என்ன ரெஸ்யூம்ல எப்படி இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு ரெஸ்யூம்ங்கிறது ஒரு ஆட்டோமேட்டட் சிஸ்டம். நம்மளுடைய சிவிங்கிறது யாருமே படிச்சு பார்த்து எல்லாம் நம்மளுக்கு வேலை கொடுக்கறது இல்லை, படிச்சு பார்க்குற அளவுக்கு நேரமும் இல்லை. ஒரு ஒரு வேலையை நாம அனௌன்ஸ் பண்ணோம்னா ஆயிரக்கணக்கான ரெஸ்யூம்ஸ் வந்து விழுகுது. அப்போ ஆயிரக்கணக்கான ரெஸ்யூம்ஸ் உட்காந்துட்டு ஹெச்ஆர் உட்காந்து படிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ ஏடிஎஸ் சிஸ்டம் இருக்கு, அந்த ரெஸ்யூமை வந்துகிட்டு ஃபில்டர் பண்றதுக்கு சிஸ்டம் இருக்கு. அப்போ ரெஸ்யூம்ல என்னென்ன சம்பவங்கள் இருக்கணும், என்ன வார்த்தைகள் இருக்கணும், எதை ஹெச்ஆர்ஸ் எல்லாம் கவனிப்பாங்க அப்படிங்கிறது. அது இல்லாம நம்ம எம்ப்ளாயபிலிட்டி, நாம எப்படி நம்மள ஒரு ப்ராடக்டாக, நம்ம எப்படி வேலை வாய்ப்பு, வேலைக்கு தயாராக ஒரு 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 மனிதனாக, ஒரு மாணவனாக, ஒரு வேலை பட்டதாரியாக எப்படி நம்ம உருவாக்கி கொள்வதற்கு கொள்ள வேண்டும் என்பதை விளக்குவதற்காக personality development session, interview skill session, mockup sessions, இந்த மாதிரி ஒரு குறிப்பாக மாணவர்கள், படித்து முடித்த மாணவர்களுக்காகவே ஒரு ஒரு அரங்கத்தை ஏற்பாடு செய்து அவர்களுக்கு அவர்களுக்கு திறன்களை மேம்பட மேம்பட செய்வதற்கான ஒரு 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 பயிற்சி பயிலரங்கமும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுவில்லாமல் இந்திய முஸ்லிம்கள் சந்திக்கக்கூடிய சவால்களும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் என்ற தலைப்பில ஒரு ஆவணப்படம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அந்த ஆவணப்படத்திற்கான விளம்பரங்கள் உங்களுக்கு போடப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த ஆவணப்படத்தில் நீங்கள் உங்களுடைய ஆவணப்படமும் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் கலந்து கொள்ள கொள்ளலாம். அதே போல இளம் விஞ்ஞானிகளை, அதே போல ஆய்வு மனப்பான்மை உள்ள மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற தலை என்ற நோக்கத்தில மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதத்தில் உங்களிடம் ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு கண்டுபிடிப்புகள் இருந்தால், இன்னைக்கு சமுதாயத்துல பல கண்டுபிடிப்புகளை வைத்திருக்கிறாங்க மாணவர்கள். ஒரு சில மாணவர்கள் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிப்புகளை நாம மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான ஒரு தளத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இளம் விஞ்ஞானிகளை உருவாக்குவதற்காக, ஆய்வு மனப்பான்மை உள்ள மாணவர்களை உருவாக்குவதற்காக அதற்கான ஒரு போட்டியையும் அறிவித்திருக்கிறோம். அந்த போட்டியின் அடிப்படையில என்னன்னா, நீங்க மாணவர்களாக இருக்கீங்க, உங்ககிட்ட இந்த சமுதாயத்துல இருக்க, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உங்ககிட்ட ஏதாவது ஒரு தீர்வு இருக்கு என்று சொன்னால், உங்ககிட்ட ப்ராஜெக்டாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஏற்கனவே செய்த ப்ராஜெக்ட்ஸா இருக்கலாம், அந்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஃபண்ட் பண்ண முடியாம இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு, நான் இந்த பிரச்சனைக்கு உலகம் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள், அது பெருசோ சிறுசோ அது பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனைக்கு என்னால் தீர்வு செல்ல முடியும் என்று நீங்கள் நினைத்தால் அந்த ப்ராஜெக்டை நீங்க சப்மிட் பண்ணலாம். அந்த ப்ராஜெக்டுக்கு நாங்க ஓனர்ஷிப் எடுக்கவே மாட்டோம், அதற்கு உரிமை நாங்க கொண்டாடவே மாட்டோம். உங்களுக்கு அது சமுதாயத்துக்கு பயனளிக்கும் என்று சொன்னால் அந்த ப்ராஜெக்ட்ஸை நாம அந்த அந்த கண்டுபிடிப்புகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காகவும் உங்களை ஊக்கப்படுத்துவதற்காகவும் இந்த இளம் விஞ்ஞானிகளை உருவாக்குவதற்காகவும் இந்த திட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போல கடந்த சில ஆண்டுகளாக பிளஸ் டூ மாணவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். ஏன்னா இவங்க அதிகபட்ச அதிகபட்ச mark ninety nine point nine percentage, ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூத்தி ஆறு இந்த மாதிரி மார்க் எடுத்துட்டு ஊக்கப்படுத்தப்படாமல் அவர்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய அந்த சூழலை நம்ம பார்த்த போது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக சமுதாய செல்வம் என்ற நிகழ்ச்சியை நாம் நடத்தி வருகிறோம். இது ஏன் நடத்தணும்னா வெறுமனே பணத்தை கொடுத்து அவங்கள கூடிய நிகழ்ச்சி இல்லை. இவர்கள் தான் அடுத்த தலைமுறை, தலைமை தாங்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர். இவர்கள் தான் வழி நடத்தக்கூடியவர்கள், சமுதாயத்தை வழி நடத்தக்கூடிய தலைவர்களாக மாற வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்களுடைய பொறுப்பு என்ன? இந்த சமுதாயத்துல அவர்கள் நல்ல மார்க் வாங்கிட்டாங்க, ஆனா அவர்களுக்கு சேர்ந்த ஒழுக்கமும் இருக்கணும், பயனுள்ள கல்வியாக மாறணும், அவர்கள் படிக்கக்கூடிய கல்வி இந்த சமுதாயத்துக்கு பயனளிக்கணும் என்ற அடிப்படையில அவர்களை மோட்டிவேட் செய்வதற்காக, அவர்களை மோட்டிவேட் செய்து வரக்கூடிய சமுதாயத்துக்கும் அது ஒரு ஊக்கமாக இருக்கணும், வரக்கூடிய மாணவர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற நிகழ் என்ற நோக்கத்தில் சமுதாய செல்வம் என்ற நிகழ்ச்சி நாம் கடந்த சில ஆண்டுகளாக நடத்தி வருகிறோம். அதையும் இந்த மாநாட்டில் அந்த இந்த வருடத்திற்கான பன்னெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுவல்லாமல் ஊடகவியலாளர்கள், பேச்சாளர்கள், பேராசிரியர்கள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய டிஸ்கஷன் பேனலு, ஒரு டாக்குமெண்ட்ரி, முஸ்லிம்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் பற்றியான டாக்குமெண்ட்ரி வெளியிட இருக்கிறோம். இந்த டாக்குமெண்ட்ரியில நீங்களும் பங்கு கொள்வதற்காக அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. இது எல்லாம் தாண்டி உங்களுடைய உங்களுடைய ஆலோசனைகளும் உங்களுடைய உங்களுடைய பங்களிப்பும் இருக்கணும். நீங்க இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய விரும்பினால் வாலண்டியர்ஸா வாங்க. நாம இதை இயக்கம் சார்ந்து நடத்தல. ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்திய இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு, நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நம்மளுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கணும். ஏன்னா ஒரு காலத்துல முஸ்லிம் சமுதாயம் இந்த சுதந்திரத்திற்காகவும் தன்னுடைய கல்வியவே புறக்கணிச்சது. ஆங்கில கல்வியவே இஸ்லாமிய சமுதாயம் இந்த சமூக சுதந்திர போராட்டத்திற்காக தியாகம் செஞ்சோம். அந்த அந்த தியாகம் செய்ததின் விளைவு இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயம் கல்வியில் பின்தங்கிய சமுதாயமாக மாறி இருக்கும். இதை மாற்றுவதற்கு நாம வெறுமனே புலம்பி காரணம் இல்ல, பிரயோஜனம் இல்ல. வெறுமனே நாம இதனுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சு பிரயோஜனம் இல்ல. நம்மளால முடிஞ்சது ஒரு சின்ன ஒரு விதையை நம்ம போட்டோம்னா இது வருங்காலத்துல ஒரு ஆலமரமாக, ஒரு சமுதாய மாற்றத்திற்கான ஒரு ஒரு பெரிய விஷயமாக அமையும் என்று நாம இதை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இதற்கான பொருளாதாரம் பல லட்சம் ரூபாய் தேவைப்படுது. ஒரு ரூபாய் கூட இதற்கான பொருளாதாரம் இல்லாமல் தான் இந்த நிகழ்ச்சியை நாம் அறிவித்திருக்கிறோம். உங்களுடைய பொருளாதார பங்களிப்பையும் நாம் எதிர்பார்க்கிறோம். உங்களுடைய ஆலோசனைகள், உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய பொருளாதார பங்களிப்பு, உங்களால் முடிந்த சிந்தனை சிந்தனையால் உங்களுடைய ஆலோசனைகள், உங்களால் முடிந்த உடல் உழைப்பு எல்லாமே நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீங்கள் இல்லாமல் நாம் இல்லை. உங்களுடைய டீம் ஒர்க் எல்லாமே சேர்ந்து இந்த சமுதாயத்திற்காக ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த சமுதாயத்திற்கான ஒரு மாற்றத்திற்கான விதையாக நம்ம அமைவோம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சி திருச்சியில சங்கமிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.